நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. SIVARUDHRAA CHANNEL நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் ஏற்றம் மாற்றமும் நமக்கு நல்லதையே தரும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம், அதாவது எதிர்வரக்கூடிய நடக்கக்கூடிய ஆனி மாதம், குரோதி வருடம் ஆனி மாதம் சனிக்கிழமையில் நவமி திதியில் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உத்திர நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? எஸ்பெஷலி சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய ஏழாம் பார்வையாக சனி ஏழாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். நான்காம் வீட்டில் குரு நமக்கு ரெண்டுக்கு பதினொன்றுக்கு லாபஸ்தானாதிபதி குரு நான்காம் வீட்டில் இருக்கிறதுனால நாம் நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் நடக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. எஸ்பெஷலி ஒரு வீடு, மனை, வாகனம் வாங்கணும்னாலும் ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்கணும்னாலும் நிச்சயமாக இடமாற்றம், ஒரு சின்ன இடமாற்றம் நமக்கு இருக்கிறது, அதில் சந்தேகமே இல்லை. இந்த மாதம் நம்ம நினைக்கக்கூடியது டிரான்ஸ்ஃபர் வேணும்னா கிடைக்கும். அல்லது ஒரு லாங் ரொம்ப நாளாக ஒரு அஞ்சு வருஷமாக ஒரு வீட்டில் இருக்கோம், வீடு மாறணும், சிங்கிள் பெட்ரூமில் இருக்கோம், டபுள் பெட்ரூம் மாறணும் அப்படின்னு நாம் நினச்சோம்னா அதற்கான மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதமும் நமக்கு அமைந்திருக்கிறது. நாம் முயற்சி எடுக்கணும் சார். முயற்சி எடுக்காமல் நம்ம வீட்டிலே உட்காந்து வீடு பார்க்காமையே நம்ம வீடு மாற்றணும்னு நினச்சா மாற்ற முடியாது. அந்த முயற்சிகள் நாம் எடுத்தோமையானால் நிச்சயமாக அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கும். இரண்டாம் வீட்டில் ராகு இருப்பதனாலும், அதுவும் சனியனுடைய பார்வை நம்முடைய மூன்றாம் வீட்டிற்கு இருப்பதனாலும் ஏழாம் வீட்டிற்கு இருப்பதனாலும் நம்முடைய மனைவி அல்லது ரிலேட்டிவ்ஸ் இவர்களுடைய தூண்டுதலின் பேரில் நாம் நிச்சயமாக வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் கும்பராசிக்காரர்களாய நமக்கு நிச்சயமாக அமைந்திருக்கிறது. ஆனால் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அதை நாம் செய்தோமேயானால் நிச்சயமாக மாற்றம் உண்டு. அதே மாதிரி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸோ இல்லை ரியல் எஸ்டேட்டோ பிஸ்னஸ் செய்பவர்களுக்கோ இந்த மாதம் ஐந்தாம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன் மூவரும் செவ்வாயினுடைய காலில், மிருகசீர்ஷத்தினுடைய காலில் இருக்கிறதுனால, மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் செவ்வாயினுடைய கால், அந்த செவ்வாய் நமக்கு மூன்றாம் வீட்டில் தன்னுடைய வீட்டில் ஆட்சியாக இருப்பதனால் நிச்சயமாக பிசினஸ் செய்பவர்களுக்கு, நிலம், நீர் இவை சம்பந்தப்பட்ட பிசினஸ் செய்பவர்களுக்கு, டிரான்சாக்ஷன் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடியதாக, நல்ல லாபம் கிடைக்கக்கூடியதாக, நாம் சைன் பண்ணக்கூடிய டீல் அத்தனையும் நமக்கு ஃபேவராக அமையக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஷேரில் போடணுன்னா இந்த மாதிரி நிலம், நீர் சம்பந்தப்பட்ட பில்டிங்லேயோ அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் ஷேர்ஸ்லையோ அல்லது அந்த மாதிரி கார்பரேட்லேயோ போட்டோம்னா நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக நிச்சயமாக அந்த ஷேர்ஸ் அமைந்திருக்கிறது. ஆன்மீகவாதிகள் அரசியல்வாதிகளுக்கு, ஆன்மீகவாதிகளை விட அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா நம்முடைய பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார், தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். பன்னிரெண்டாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். அதனால அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் நல்லதொரு மேன்மை இருக்கக்கூடியதாக, அவர்கள் நினைத்த இடத்திலிருந்து அவர்கள் நினைத்த வண்ணம் சாதிக்கக்கூடியதாக, சில சமயங்களில் அவர்களுடைய நண்பர்கள் மூலியமாக அவர்களுடைய ரிலேட்டிவ்ஸ் மூலியமாக அவர்களுக்கு நல்லதொரு சாதனை நிகழக்கூடியதாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அது சரி சார், ஏன்னா நமக்கு இந்த மாதம் நல்ல ஏற்றம் நிறைய இருந்தாலுமே உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கிறது. சின்ன சிறு தொழில் செய்பவர்களுக்கு, அதாவது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணி மூவ் பண்ணி தொழில் பண்ணுறாங்க இல்லையா, ரீட்டைல் பிஸ்னஸ், அந்த மாதிரி பண்ணுற பண்ணக்கூடியவர்களுக்கும், ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணி பண்ணக்கூடிய டூரிசம் துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் உழைப்பு அதிகமாக இருப்பதால் நல்லதொரு லாபமும் அதிகமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அதனால் அவர்களுக்கு சில சில உடல் உபாதைகள், தலைவலி ஏற்படுவது, மூக்கு காது அடைப்பு ஏற்படுவது, மூக்கு காது இஎன்டி என்று சொல்லக்கூடிய அந்த சந்த அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சில உபாதைகள், அதனால் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. இவை அனைத்தையும் நாம் நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி வருவதாலும் நவகிரகத்தை வணங்கி வருவதாலும் நிச்சயமாக, அதுவும் சனி ஞாயிறு கிழமைகளில் நாம் நவகிரகத்தை சென்று கோவிலுக்கு சென்று வணங்கி வந்தோமையானால் ஈவினிங் ஏழு எட்டு எட்டு நாம் நினைக்கக்கூடிய நல்லவை அனைத்தும் நடக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.